இன்னைக்கு உலகம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஃபீலிங் படி போ. உன் ஃபீலிங் என்ன, நீ எப்படி ஃபீல் பண்ணுற? கிறிஸ்தவங்களே எப்படி சொல்கிறத பார்த்துருக்க, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அட ஃபீல் பண்ணுறது அப்புறம் வரட்டுங்க. சரியா தப்பா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது நியாயமா நியாயம் இல்லையா, இது யோக்கியமா யோக்கியம் இல்லையா? ஹலோ, இல்லைங்க எனக்கு I feel good. அப்போ என்ன சொல்கிறது? எனக்கு அது நல்லதாக தெரியுது, ஃபீல் பண்ணுறேன் நான். எல்லாமே ஃபீல் பண்ணி தான் செய்ய போகிறீங்களா? அப்போ இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், நாளைக்கு டிவோர்ஸ் பண்ணிடலான்னு ஃபீல் பண்ணுவீங்க. திருமண வாழ்க்கையே வாழ முடியாது தெரியுமா? அப்படி ஃபீலிங்கில் வச்சிங்கன்னா ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அடுத்த நாள் ரொம்ப பேஜாராக இருக்கும். என்னடா இதுன்னு இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு. ஆமாம், எதை வச்சு போகிறது, விட்டு போகிறது நியாயமா? நியாயமே கிடையாது. அதனால் செய்ய முடியாது, ஃபீலிங் படி போக முடியாது, நியாயத்தின்படி தான் போக முடியும். எது யோக்கியமோ அதுதான் செய்ய முடியும், எது சரியோ அதுன்னு செய்ய முடியும், எது ஆண்டவருடைய சித்தமோ அதன்படி தான் செய்ய முடியும், எதை ஆண்டவர் சொல்லியிருக்காரோ அதுபடி தான் செய்ய முடியும். ஃபீலிங்ஸ் இன்னைக்கு வந்து நம்முடைய பேஷன்ஸ் அண்ட் ஆப்பிடைட்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்முடைய வேட்கை, நம்முடைய தாகம், நம்முடைய பசி எல்லாம் இன்னைக்கு வந்து தவறான காரியங்கள் மேலே போகுது இன்னைக்கு பாவம் வந்துட்டதுனால. அதனால் அந்த ஃபீலிங்ஸில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா தவறான காரியங்களுக்கு நேராக ஃபீலிங் இழுத்துட்டு போகுது. எப்போவுமே ஃபீலிங்கை பார்க்குறதுக்கு முன்னால் இது சரியா, இது ஆண்டவருடைய சித்தமா, இது ஆண்டவருடைய வார்த்தையின்படி சரியா, நியாயமா, யோக்கியமா என்பதை கண்டறிய வேண்டும். இருக்கிறீங்களா? எல்லாம் சைலண்ட் ஆகிட்ட மாதிரி இருக்குது. நாங்கள் மீன் குழம்பு சொன்னீங்க, இப்போ திடீர்னு இதை சொல்கிறீங்க. சிலருக்கு பாருங்கள், அவங்களுடைய ஃபீலிங் தான் சாவரன் ஆயிடுச்சு. சாவரன்னா ஒரு ராஜாவை தான் சாவரன்னு சொல்லுவாங்க, சர்வ வல்லமை படைத்தவர் அப்படின்னு தான் சாவரன்ற வார்த்தைக்கு அர்த்தம். இன்றைக்கி சிலருடைய வாழ்க்கையில் அவருடைய ஃபீலிங் தான் சர்வ வல்லமை படைத்தது. நான் எப்போவுமே ஃபீலிங் என்ன பட்டுதோ அதை பட்டுன்னு பேசிடுவேன் ஆக்கும், என்ன படுதோ அதன்படி செஞ்சிருவேன். அடே அப்பா, வாழ்க்கை வந்து குப்பை தொட்டி மாதிரி ஆகிடும். சில காரியங்கள் அப்படி சொன்னால் தான் விளங்குது, என்ன பண்ணுறது? ஏன்னா என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதன்படியெல்லாம் செஞ்சு பாருங்கள், என்ன ஆகுதுன்னு பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி கல்யாணம், நாளைக்கு டிவோர்ஸு, அது நடக்குது. அமெரிக்காவிலாம் ஒன் டே டிவோர்ஸ்ன்னு போடுறான் அட்வர்டைஸ்மெண்ட்டே பேப்பரில், வெக்கம் இல்லாமல். அது எப்படி போடுறான்? $90 ஒன்லி. சேம் டே டிவோர்ஸ்னு கூட பார்த்துருக்கேன் நான் அட்வர்டைஸ்மெண்ட்டு. காலைல கல்யாணம் பண்ணி சாயந்தரத்துக்கு கூட டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபீலிங் பண்ணுங்க, ஆனால் இது தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி காலைல பண்ண, அது ஒரு ஃபீலிங். நேற்று வந்தது, சரி காலைல பண்ணேன், இப்போ ஏன் டிவோர்ஸ்? ஃபீலிங் வந்துருச்சுங்க. ஃபீலிங் இல்லை இப்போது, அவளை நேசிக்கல நான், நல்லா டிவோர்ஸ் பண்ணி கழட்டி விட்டு போயிட்டேன். ஆட கடவுளை, கோயிலுக்கும் போகிறது கிடையாது, கடவுளுடைய.